Dharisanam நேயர்கள் அனைவருக்கும் sumathi sriயின் அன்பு வணக்கம். இன்று 12 ராசிகளுக்கும் ராசி பலன் பார்க்க போறதுக்கு முன்னால இன்றைய தினம் யாரெல்லாம் திருமண நாள் கொண்டாடுறீங்களோ, யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடுகிறீர்களோ, உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். முதல்ல பஞ்சாங்கம் பார்க்கலாம். இன்று மார்ச் மாதம் 3ஆம் தேதி 2025, மாசி மாதம் 19ஆம் தேதி திங்கட்கிழமை. இன்றைய திதி சதுர்த்தி திதி. நட்சத்திரம் காலை 10:38 மணி வரை ரேவதி நட்சத்திரம், அதன் பிறகு அஸ்வினி நட்சத்திரம். இன்று சந்திராஷ்டமம் வரக்கூடிய நட்சத்திரங்கள் காலை 10:38 மணி வரை பூரம் நட்சத்திரத்திற்கும், அதன் பிறகு உத்திரம் நட்சத்திரத்திற்கும் சந்திராஷ்டமம் வருகிறது. ஏன்னா இப்ப எல்லாரும் சந்திராஷ்டமம் பார்த்து தான் ஒரு காரியத்தை செய்யவே ஆரம்பிக்கிறாங்க. அதனால பூரம் காலை 10:38 மணி வரைக்கும், அதன் பிறகு உத்திரத்திற்கு சந்திராஷ்டமம் வருகிறது. இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நாள் என்ன அப்படின்னா, கடனை திருப்பி கொடுப்பதற்கு உகந்த நாள் அப்படின்னு மைத்திர முகூர்த்தம் என்கிற அந்த நாளை சொல்லுவாங்க. ஒரு மாசத்துக்கு 2 நாள் அப்படி வரும். அப்படி மைத்திர முகூர்த்தம் வரக்கூடிய நாள் தான் இன்றைய நாள், மார்ச் மாதம் 3ஆம் தேதி. அந்த நேரமும் நான் உங்களுக்கு சொல்றேன். காலையில 10:45 மணி முதல் 11:30 வரை, 10:45 இருந்து 11:30 வரைக்கும் அந்த மைத்திர முகூர்த்த நேரத்துல நீங்க யாருக்காவது பணம் கடன் திருப்பி கொடுக்கணும்னா அதுல ஒரு சிறு தொகையை திருப்பி கொடுக்கிற போது அந்த கடன் முழுவதுமாக சீக்கிரமே தீரும் என்பது நம்பிக்கை. நான் நிறைய பேருக்கு சொல்லி இந்த நேரத்துல கொஞ்சம் பணத்தை நீங்க திருப்பி கொடுத்து பாருங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு நிறைய பேருக்கு நல்லது நடந்திருக்கு. அந்த மைத்திர முகூர்த்தம் வரக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைந்திருக்கிறது. தேவைப்படுபவர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதே மாதிரி நாளைக்கு பௌமாஸ்வினி அப்படின்னா என்ன, அன்னைக்கு என்ன பண்ணணும்ன்றத நான் ராசி பலன்கள் சொல்லி முடிச்சுட்டு உங்களுக்கு இறுதியில சொல்றேன். இப்ப ராசி பலன்கள் பார்க்கலாம். மேஷ ராசி நேயர்களுக்கு உங்க ராசியில சந்திரன் இருக்கிறார். இன்றைய தினம் முக்கியமான முடிவுகளை எடுக்கும்போது ரொம்ப யோசிச்சு இது சரியா வருமா, இதனுடைய முடிவு என்னவா இருக்கும், இதனுடைய சாதகம் என்ன பாதகம் என்ன, இதெல்லாம் யோசிச்சு தான் ஒரு முடிவை எடுக்கணும். மேஷராசி நேயர்கள் இன்றைய தினம் ஒரு முடிவை எடுக்கும்போது பல முறை யோசித்து முடிவு எடுக்க வேண்டிய ஒரு நாள். அலைச்சல்கள் இருக்கலாம், அது வீண் அலைச்சலாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஒருத்தரை நம்ம பார்க்க போறோம்னா நம்ம போன காரியம் நிறைவேறுச்சுன்னா அது ஆதாயமான அலைச்சல், பலன் உள்ள அலைச்சல். ஆனா நம்ம போனோம் ஒன்றும் நடக்கல அப்படின்னா அது வீண் அலைச்சல் தானே. வீண் அலைச்சல்கள் இன்றைக்கு இருக்கலாம். பணியில் ஏதாவது சின்ன சின்ன சுமைகள் அதிகமாக இருக்கலாம். வழக்கமா இருக்கிறத விட இன்றைய நாளில் பணி சுமை அதிகமாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே மாதிரி இன்றைய தினம் மேஷராசி நேயர்கள் உங்களுடைய வேலை எதுவோ அதில் மட்டும் கவனமாக இருக்கணும். மேஷராசி நேயர்கள் மட்டும் கிடையாது, பொதுவாகவே எல்லாரும் அவங்கவுங்க வேலையை மட்டும் பார்த்தா நல்லது. அதுலயும் முக்கியமா இன்றைய நாளில் மேஷராசி நேயர்கள் அவர்களுடைய வேலையை மட்டும் பார்ப்பது நல்லது. தேவையில்லாத எந்த ஒரு பிரச்சனையிலையும் நம்ம போய் மாட்டிக்க கூடாது. அதுதான் மேஷராசி நேயர்களுக்கான பொது பலன். அடுத்து ரிஷபராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியான நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. உங்களுடைய ராசிநாதன் ராகுவோட சேர்ந்திருந்தாலும் பகை வீட்டில் இருந்தாலும் உச்சமாக இருக்கிறார். சுக்கிரன் உச்சமாக இருக்கக்கூடிய நாள் இன்றைக்கு. எதிர்பார்த்த இடத்தில் பணம் கிடைக்கும். என் வார்த்தையை நல்லா கவனிக்கணும். திடீர் பணவரவு அப்படிலாம் நான் சொல்லலை. யார்கிட்ட இருந்தாவது நமக்கு பணம் வரவேண்டி இருந்தா அந்த பணம் வருவதற்கு வாய்ப்பு உள்ள நாள். ஏன் அப்படின்னா இப்ப சில பேர் மாத சம்பளம் வாங்குறவங்களா இருப்பாங்க. அவங்களுக்கு திடீர் பணவரவு அப்படின்னு நம்ம எப்படி சொல்ல முடியும்? 1ஆம் தேதி ஆனாதானே சம்பளம் வரும். நான் சொற்பொழிவாளரா நிறைய ஊர்களுக்கு பேச போறேன். திடீர்னு ஃபோன் பண்ணி அம்மா எங்க ஊருக்கு நீங்க பேச வரணும் அப்படின்னு அட்வான்ஸ் அனுப்புனாங்கன்னா அது திடீர் பணவரவு. ஆனா எல்லாருக்கும் அது சரியா வருமா? ஆனா ரிஷபராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் எதிர்பார்த்த பணம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமைந்திருக்கிறது. மகிழ்ச்சி பெருகும், லாபம் கிடைக்கும், எதிர்பார்த்த பணம் கிடைக்கும் ரிஷபராசி நேயர்களுக்கு. அடுத்து மிதுன ராசி நேயர்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் நீசபங்க ராஜயோகத்தில் இருக்கிறார். இன்றைய தினம் சுபகாரிய தடை நீங்கும். வீட்டுல ஒரு சுபகாரியம் நடத்தணும்னு நினைக்கிறோம், ஆனா அதுல ஒரு தடங்கள் வந்துகிட்டே இருக்குன்னா அந்த தடை நீங்கக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் மிதுனராசி நேயர்களுக்கு இருக்கிறது. அதே மாதிரி ரொம்ப நாளா ஒரு நிலம் வாங்கணும்னு நினைக்கிறோம், இடம் வாங்கணும்னு நினைக்கிறோம் நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அதற்கான பேச்சுவார்த்தையை தொடங்கக்கூடிய ஒரு நாளாக, அல்லது அதுக்கு ஒரு முன்பணம் அட்வான்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக, அதற்குரிய பத்திரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பேசுவதற்கான ஒரு நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. யாரெல்லாம் இடம் வாங்கணும் நிலம் வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ அதற்கான வேலைகளை ஆரம்பிக்கக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் மிதுன ராசி நேயர்களுக்கு அமைந்திருக்கிறது.
கடகராசி நேயர்களுக்கு அஷ்டம சனி முடியறதுக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு இல்லையா? எப்படா அஷ்டம சனி முடியும் அப்படின்னு காத்துட்டு இருக்கக்கூடியவர்கள் கடகராசி நேயர்கள். இன்றைய நாள்ல உங்களுக்கு ஏதாவது மனக்குழப்பம் இருந்ததுன்னா, மனக்குழப்பம்ன்றது எல்லாருக்குமே வரும். ஆனா அந்த ராசிப்படி நம்முடைய நட்சத்திரப்படி சில நாட்கள்ல அதிகமாக இருக்கும். அப்படி ஏதாவது மனக்குழப்பம் இருந்ததுன்னா பொறுமையா இருக்கணும். அவசரப்பட்டு வார்த்தைகளை விடக்கூடாது, யார்கிட்டையும் கோபப்படக்கூடாது. நீங்க ரொம்ப ரொம்ப முக்கியமா நிதானமாக இருக்க வேண்டிய நாள் இன்றைய நாளில் கடகராசி நேயர்கள் முழுக்க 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 நிதானமாக இருக்கணும். ஏதாவது மனக்குழப்பம் இருந்ததுன்னா அடுத்து என்ன பண்றது அப்படின்றத பொறுமையா யோசிச்சு பாருங்க. நிதானத்தோடு இருக்க வேண்டிய நாள் உங்களுக்கு இன்றைக்கு. அடுத்ததாக சிம்மராசி நேயர்களுக்கு. சிம்மராசி நேயர்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் பகை வீட்டில் பகைவனோட சேர்ந்து அமர்ந்திருக்கிறார். இன்றைய நாளில் அப்பா பிள்ளை உறவுகளில் கவனம் தேவை. அப்பா ஏதாவது திட்டுறாருன்னா பதிலுக்கு நாம ஏதாவது சொல்றது, கோச்சிக்கிறது இதெல்லாம் இருக்கக்கூடாது. அதே மாதிரி மாமனார், மருமகன், மருமகள் இவங்களுக்குள்ள ஏதாவது வாக்குவாதம்லாம் இருந்ததுன்னா கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். அரசு அரசியல்வாதிகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அலட்சியமாக இருக்கக்கூடாது. என்கிட்ட ஜாதகம் பார்க்க வரும்போது ஒருத்தர் சொன்னாரு, இந்த மாதிரி ஒரு இடம் பிரச்சனை, ஒரு அப்பாயின்மெண்ட் கேட்டிருந்தோம், கடைசியில அது சண்டையில வந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னு. அப்போ சிம்மராசி நேயர்கள் அரசு அரசியல்வாதிகள் விஷயங்களில் அலட்சியமாக இருக்கக்கூடாது. இந்த நாள்ல சிம்மராசி நேயர்கள் அப்பா மாமனார் அந்த உறவுகளுக்குள்ள வாக்குவாதங்களை தவிர்ப்பது அவர்களுக்கு நல்லது. அடுத்ததாக கன்னிராசி நேயர்களுக்கு. கன்னிராசி நேயர்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரனோடு சேர்ந்து நீசபங்க ராஜயோகத்தில் இருக்கிறார். கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களினுடைய கல்வி நிலை மேம்படக்கூடிய ஒரு நாள் இன்றைய நாள். இன்றைய நாள் மட்டும் கிடையாது, படிப்புன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை நான் திரும்ப திரும்ப சொல்லுவேன். இருந்தாலும் முக்கியமாக இந்த நாளில் திடீர்னு எனக்கு படிச்சுக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா? சில பேர் படி படின்னு சொன்னா கூட படிக்க மாட்டாங்க. அப்புறம் அவங்களா புக் எடுத்து படிப்பாங்க. அந்த மாதிரி படிப்பில் ஆர்வம் வந்து அவர்களுடைய கல்வி திறன் மேம்படக்கூடிய ஒரு நாள். கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஆதாயமான செய்திகள் தேடி வரக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையில் இன்றைய நாள் பல வழிகளில் உங்களுக்கு நன்மை தரக்கூடிய நாளாகவே அமைந்திருக்கிறது. அடுத்ததாக துலாம் ராசி நேயர்களுக்கு.
துலாம் ராசி நேயர்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் பகை வீட்டில் அமர்ந்திருக்கிறார். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுக்க வேண்டும். முக்கியமாக கூட்டு தொழில் செய்யக்கூடியவர்கள், கூட்டு தொழில் பிசினஸ் பார்ட்னர்ஸ் இருப்பாங்க இல்லையா, அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் கணக்கு வழக்கு சரியா வச்சுக்கணும். உன்னை பத்தி தெரியாதா, நீ என்ன என்ன ஏமாத்தவா போற, உன்னை நம்பி எவ்வளவு வேணா கொடுக்கலாம், இப்படியெல்லாம் விட்டுடக்கூடாது. கணக்கு வழக்கு விஷயத்திலே, கொடுக்கல் வாங்கல் விஷயத்திலே முக்கியமாக கூட்டு தொழில் செய்யக்கூடியவர்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாள். நண்பர்கள் விஷயத்திலையும் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நாளில் உடல் ஆரோக்கியத்தில் துலாம் ராசிக்காரர்கள் நிச்சயமாக கவனம் எடுக்க வேண்டும். அடுத்ததாக விருச்சிக ராசி நேயர்களுக்கு. விருச்சிக ராசி நேயர்கள் ஏதாவது வேலை மாறலாம்னு நினைக்கிறேன், ஒரு பணி மாறுதல் வேணும், இல்ல எங்கேயாவது டிரான்ஸ்பர் கேட்கலான்னு இருக்கிறேன், ஒரு இடம் மாறுதல் வேணும், இந்த மாதிரிலாம் நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அதற்கான வேலைகளை ஆரம்பிக்கக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கிறது. பணி மாறுதல், இடம் மாறுதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பேசுவதற்கான, தொடங்குவதற்கான ஒரு நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. பணியிடத்தில் மேலதிகாரியின் பாராட்டை பெறக்கூடிய ஒரு நாளாக. சில பேர் நம்ம என்ன பண்ணாலும் யாரும் பாராட்ட மாட்டேன்றாங்களே அப்படின்னு நினைப்போம். ஆனால் இன்றைய நாள் உங்களுடைய வேலையை உங்களுடைய மேல் அதிகாரி, உங்களுக்கு மேல இருக்கக்கூடியவங்க பாராட்டக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் இருக்கிறது. நீங்க ஏதாவது நாங்க இடம் மாறுதல், பணி மாறுதல் பத்தி யோசிச்சுட்டு இருக்கோம்னா அதற்கான வேலைகளை இன்றைய நாளில் நீங்கள் தொடங்கலாம். தனுசு ராசி நேயர்களுக்கு மிக மிக மகிழ்ச்சியான ஒரு நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கிறது. குழந்தைகளால் பெருமை கிடைக்கக்கூடிய நாள். குழந்தைகள் அப்படின்னா சில சமயம் அவங்க ரொம்ப குறும்பு பண்ணுவாங்க, சில சமயம் ரொம்ப தொல்லை பண்ணுவாங்க, சில சமயம் அவங்கள பார்த்து நம்ம ரொம்ப ரொம்ப பெருமைப்படுவோம் இல்லையா? அப்படி குழந்தைகளால் பெருமை கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. மிகவும் முக்கியமாக பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஆதாயமான செய்திகள் உங்களுக்கு வரக்கூடிய ஒரு நாளாக தனுசு ராசி நேயர்களுக்கு இன்றைய நாள் அமைந்திருக்கிறது. அடுத்ததாக மகர ராசி நேயர்களுக்கு. மகர ராசி நேயர்கள் தாயாரினுடைய உடல் நலத்தில் கவனம் எடுக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்கிறது. தாய் வழி உறவுகள் மூலமாக, தாயார் மூலமாக, தாய் வழி உறவுகள் மூலமாக ஆதாயமான செய்திகள் வரக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கிறது. யாராவது வீடு வாங்கணும்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அது சம்பந்தப்பட்ட வேலைகளை, ஒரு சொத்து வாங்கணும்னு நினைக்கிறோம், ஒரு வீடு வாங்கணும்னு நினைக்கிறோம்னா அது சம்பந்தப்பட்ட வேலைகளை தொடங்குவதற்கு உகந்த நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. அடுத்ததாக கும்பராசி நேயர்களுக்கு.
இன்றைய நாள் உங்களுடைய முயற்சிகளில் ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய நாள். நிறைய முயற்சி பண்ணிட்டே இருக்கிறோம், ஆனா ஒண்ணுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. ஆனா இந்த நாள் நீங்க முயற்சி செய்யக்கூடிய காரியத்தில் வெற்றி கிடைக்கக்கூடிய, காரிய வெற்றி கிடைக்கக்கூடிய, காரிய தடை நீங்கி நீங்க என்ன வேணும்னு ஆசைப்படுறீங்களோ அந்த காரியம் அப்படியே நடைபெறக்கூடிய, காரிய வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. அடுத்ததாக மீனராசி நேயர்களுக்கு. மீனராசி நேயர்கள் இன்றைய நாளில் முக்கியமா வீண் செலவுகளை தவிர்க்கணும். எண்ணி எண்ணி செலவு பண்ணணும். கையில பணம் இருக்கு அப்படின்றதுக்காக எல்லாத்தையும் வாங்கக்கூடாது. இன்றைய நாளில் மீனராசி நேயர்கள் வீண் செலவுகளை குறைப்பது நல்லது. 12 ராசிகளுக்கும் ராசி பலன் பார்த்தோம். நான் தொடக்கத்துல சொன்னேன், நாளைக்கு பௌமாஸ்வினி அப்படின்னா என்னன்றதை பத்தி நான் இறுதியில சொல்றேன் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? பௌமாஸ்வினி அப்படின்னா செவ்வாய்க்கிழமையும் அஸ்வினி நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய நாளுக்கு பௌமாஸ்வினின்னு பேரு. அந்த நாள்ல அம்பாளை வழிபாடு செய்கிற போது அது நமக்கு மிக நல்ல பலன்களை தரும் என்பது நம்பிக்கை. அதை ஏன் நான் இன்னைக்கே சொல்றேன்னா, நாளைக்கு காலையில நீங்க யாராவது கோவிலுக்கு போறவங்க இருக்கலாம், வீட்டுல வழிபாடு செய்யறவங்க இருக்கலாம், அவங்களுக்கு உதவியா இருக்கணும் அப்படின்றதுனாலதான். நாளைக்கு காலையில 8:59 மணி வரைக்கும் தான் அஸ்வினி நட்சத்திரம் இருக்கு. அதனால அந்த நேரத்துக்குள்ள காலை 9 மணிக்குள்ள பௌமாஸ்வினி என்று சொல்லப்படுகிற செவ்வாய்க்கிழமையும் அஸ்வினி நட்சத்திரமும் சேர்ந்த அந்த நேரத்தில் நீங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கோவிலுக்கு போய் அம்பாளை வழிபாடு பண்ணலாம். முடியாதவர்கள் வீட்டிலேயே அம்பாளை வழிபாடு செய்யுங்கள். நிச்சயமாக மிக நல்ல பலன்கள் கிடைக்கும். மீண்டும் நாளை சந்திக்கலாம். அனைவருக்கும் அன்புடன் sumathi sri.